Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, விசுவாசம் கேள்வினாலே வரும். கேள்வினாலே வரும் என்பது கிடையாது, கேட்கிறதுனாலே வரும். விசுவாசம் கேட்கிறதுனாலே வரும். அதை தான் இங்கே இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, விசுவாசம் கேள்வினாலே வரும் என்று. கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். கேட்கிறதுனாலே நாம் வசனத்தை கேட்கும்போது நமக்கு அநேக காரியங்கள் அது கேள்வியாக எழும்பும். இது ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, இதே இப்படி இருக்குது, இப்படின்னா இப்படி இருக்காதா, அப்படி இப்போ எப்படின்னா என்ன அப்படின்னு நிறையா நாம் கேட்கும்போது, நாம் வாசிக்கும்போது நிறைய நமக்குள்ளே கேள்விகள் எழும்பும். அந்த கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே தான் வரும். நாம் வேதத்தை வாசிக்கும்போது, தியானிக்கும்போது நமக்கு அநேக அந்த கேள்விகள் எழும்பும். அந்த கேள்விகள் அதே வேதத்திலே தான் நாம் விடையும் பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். நாம் கேட்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை நாம் வாசிக்கும்போது, வேதத்தை வாசிக்கும்போது நாம் நாம் நம்முடைய சத்தம், நாம் வாசிக்கிற சத்தம் நம் காதுகளுக்கு கேட்க வேண்டும். நாம் வசனத்தை பார்க்க வேண்டும். வசனத்தை, வேதத்தை திறந்து வசனத்தை நம் கண்கள் பார்க்க வேண்டும். நம் நாவு அதை அறிக்கை பண்ண வேண்டும். சத்தமிட்டு வாசிக்க வேண்டும். அந்த சத்தத்தை செவி கேட்க வேண்டும். பாருங்க, அதுதான் இப்படி நாம் வேதத்தை படிக்கும்போது அது இருதயத்திலே, அது நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல இருதயத்திலே டைரக்டாக போய் ரீச் ஆகும். ஏன்னா நாம் அமைதியாக படிக்கும்போது கவனங்கள் சிதறடிக்கப்படலாம். நம் கண்கள் வசனத்தை பார்க்க வேண்டும். நம் செவிகள் நாம் வாசிக்கிற வசனத்தை, வாய்விட்டு வாசிக்கிற வார்த்தைகளை இந்த செவிகள் கேட்க வேண்டும். இதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. நாம் இப்படி படிப்போம் என்றால் விசுவாசம் அந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க நமக்குள்ளே விசுவாசம் எழும்பும். விசுவாசம் கேட்கிறதுனாலே தான் வரும். கேட்கிறதுனாலே, வசனத்தை கேட்கிறதுனாலே.
அந்த விசன வசனத்தை நாம் வாசிக்கும் போது கேட்கிறதுனாலே விசுவாசம் வருகிறது. நாம் வசனத்தை வாசிக்க வாசிக்க அநேக கேள்விகள் தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த நாளில் வேத வசனம் நமக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் மாம்சமாகி இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் வார்த்தையாகிய தேவன். ஆதியிலே வார்த்தையினால தான் எல்லாம் சிருஷ்டிப்பு எல்லாம் உருவானதெல்லாம் வார்த்தையினாலே. அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அதே போல் நாம் பேசும்போதும் வார்த்தையில் ரொம்ப கவனமாக நாம் பேச வேண்டும். நாம் மனம் பதறியோ டென்ஷன்லையோ அவ்விசுவாசமான வார்த்தைகளோ நெகட்டிவான வார்த்தைகளோ எதுவுமே நம் வாயிலிருந்து பேசிவிடக்கூடாது. நாம் இந்த நாளில் முழுவதுமாக ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய நாவுக்கு என் வாய்க்கு காவல் வைங்க ஆண்டவரே. அப்பா, நான் பேசுகிறது எல்லாமே உம்மை பிரியப்படுத்துகிறவர்படி பேச கிருபை தாரும் என்று நாம் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஒப்பு கொடுப்போமா? விசுவாசம் கேட்கிறதுனாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஆண்டவரே ஆகஸ்ட் மாதமாகிய எட்டாம் மாதத்தில் ஆண்டவரே ஐந்தாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு அனுதினமும் ஒவ்வொரு நாளும் கிருபை தந்து, ஜீவன் தந்து, பலன் சுகம் ஆரோக்கியத்தை தந்து அதிசயமாய் அற்புதமாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரப்பா. நன்றி தகப்பனே. எங்களுக்கு வேலை செய்ய பலனை தந்து, சத்துவத்தை தந்து அப்பா, நடப்பதற்கும் ஓடுவதற்கும் உட்காருவதற்கும் எழும்புவதற்கும் சாப்பிடுவதற்கும் ஆண்டவரே நாங்கள் பேசுவதற்கும் எல்லா வேலைகளை செய்வதற்கும் எங்களுக்கு பலனையும் சத்துவத்தை தந்து நடத்துகிறீரே. உமக்கு கொடான கோடி ஸ்தோத்திரமையா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், இணைஞ்சர பந்துக்கள் எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சலின் ஆவிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா.
அப்பா, சமாதான தேவன் இந்த நாள் முழுவதும் சமாதானமாக எங்களை வழிநடத்த போகிறக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு எந்த தீங்கும் எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி காத்து ரட்சிக்கிறதுக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய பாதபடி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அடிமை ஆண்டவரே மறைத்து நீங்கள் இந்த வசனத்திற்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஆவியானவரே வெளிப்படுத்தினீரே, நன்றி தகப்பனே. அப்பா, எங்கள் ஒவ்வொரு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் சமாதானமாக எங்களை வழி நடத்தக்க நன்றி தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.